ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. குரோதி வருடம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை நவம்பர் 28 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 6:24 காலை வரை துவாதசி, பின்னர் திரையோதசி, நட்சத்திரம் சித்திரை 7:36 விடியற்காலை வரை, பிறகு சுவாதி, யோகம் சௌபாக்கியம் 4:01 மாலை வரை, அதன்பின் சோபனம், கரணம் செய்துளை 6:24 காலை வரை, பிறகு கரசை 7:35 இரவு வரை, பிறகு வனசை. இன்றைக்கு சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சமநோக்கு நாள் தேய்பிறை. இன்னைக்கு நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 1:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு சுபமுகூர்த்த தினம், பிரதோஷ காலம், குரு பிரதோஷம். இன்னைக்கு ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம் சுவாமி மலையில காட்சி தருகிறார். திருப்பதி ஸ்ரீ மேலு ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை நடைபெறுகிறது. இன்னைக்கு கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்னைக்கு வியாழக்கிழமை பிரதோஷம். என்னென்ன வழிபாடுகள் ஆன்மீக தகவலில் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, வழிபாடுகள் என்னென்ன பண்ணலாம் பிரதோஷ காலங்களில். பொதுவாக பிரதோஷம் அப்படிங்கிறது நந்திகேஸ்வரரை வழிபடுறது தான். சிவனை வழிபடுறது நெக்ஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நந்திகேஸ்வரரை தான் நம்ம வழிபடணும். நந்திகேஸ்வரருக்கு என்ன பண்ணணும்? நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர் அப்படின்னு அபிஷேக பிரியர். நந்திகேஸ்வரரும் அதுக்கு நேராக உட்காந்துருந்து அந்த அபிஷேகத்தை தான் பண்ணுவாங்க. அப்போ அந்த நந்திகேஸ்வரரை வழிபடும் போது நிறைந்த செல்வங்கள் கிடைக்கும். எப்பவுமே பசுமாடு என்ன கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நன்மைகள் கொடுக்கும். பசுமாட்டில் எல்லா தெய்வங்களும் அடங்கும், அது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அந்த தெய்வங்கள் அடங்குற இடத்துல நம்ம எல்லாம் அபிஷேகம் பண்ணோம், எல்லா தெய்வத்துக்கும் அது போய் சேரும். சிவனுக்கு மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களும் மாடில் இருக்குது. பசு மாட்டில் முழுக்க தெய்வங்களே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த அபிஷேகம் எல்லா கடவுளுக்கும் போகும். அப்படிங்கும்போது என்னால் வசதி இல்லைங்க, செய்ய முடியல அப்படின்னா கூட ஒரு பால் ஒரு 1/4 லிட்ரு, ஒரு தயிர் பாக்கெட் வாங்க முடியாதா, ஒரு தயிர், ஒரு ஏதோ ஒரு அபிஷேக பொருள், மஞ்சளோ இல்லாட்டினா ஒரு பன்னீர் பாட்டிலோ ஒரு 10 ரூபா வரும். அது ஏதோ ஒரு விஷயம், நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணால் போதும். அது விலையை சொல்ல விரும்பலை. மனசார நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கடவுள் கண்டிப்பாக எடுத்து போகிறார். ஒரு 3 அபிஷேக பொருளை நம்ம கொடுக்கலாம், இல்லை ஒரு 5 அபிஷேக பொருளை கொடுக்குறோம். இல்லைங்க எனக்கு ரொம்ப நல்ல வசதி இருக்குது அப்படின்னா 27 அபிஷேக பொருளும் கொடுக்கலாம். அது உங்கள் வசதிக்கேற்ப கொடுக்கலாம். ஆனால் பால் தயிர் ரொம்ப பிரதானம், அது கொடுக்கணும். பால் தயிர் அப்படிங்கிறது கொடுக்கணும். தேன் அபிஷேகம் பண்ணால் ஒரு பலன், பன்னீர் அபிஷேகம் பண்ணால் ஒரு பலன், அப்படியே ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது பின்வரும் நாட்களில் என்னென்ன அபிஷேகம் பண்ணால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு காணொலி உங்களுக்கு போடுறேன். அந்த பிரதோஷ காலங்களில் அபிஷேகம் பண்ணும்போது பிற தோஷங்கள்னால் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். பிரதோஷ காலங்களில் பூஜை பண்ணும்போது ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, நம சிவாய நமக அப்படிலாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே 108 முறை வந்தீங்கன்னா அந்த பிரதோஷத்துக்கு உண்டான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளார நடக்கின்ற அந்த பிரசித்தி பெற்ற அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப மேன்மையை கொடுத்துரும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். சுபமுகூர்த்த தினம்னால இன்னைக்கு திருமணம் போன்ற விஷயங்களை பண்ணலாம். ஆனால் பிரதோஷ காலங்களில் இந்த மாதிரி தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பிரதோஷ காலங்களில் நீங்கள் இறை வழிபாடில் சிவசிந்தனை இருக்கணும், அது கொஞ்சம் தவிர்க்கிறது பெட்ரு. இருந்தாலும் சில பேருக்கு டைம் டேட் அப்படிங்கிறது இதுதான் கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப திருப்தியை கொடுக்கும். இன்றைக்கி தான் அதுக்கான வழிபாடு நீங்கள் பண்ணணும். சிவன் எல்லாத்தையும் பெரிய மனிதர்களாக ஆக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர், ஆதி கடவுள் அப்படிங்கிறதுனால பிரதோஷ வழிபாடு உத்தமம். அந்த தோஷங்கள் எத்தனை இருந்தாலும் அதை நிவர்த்தி பெறும், நல்லது நடக்கும். ஒரு 11 பிரதோஷத்துக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறாதவங்களாம் வெற்றி பெறுவாங்க. அதுவும் இன்னைக்கு குரு பிரதோஷம் அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குரு வந்தாலே சுபிஷம். அந்த நாளில் பிரதோஷம் பண்ணுறது மிகப்பெரிய மேன்மை, செல்வாக்கு, சொல்வாக்கு, செல்வ நிலைகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும் அந்த நந்திகேஸ்வரர்.
ஸோ அதை வழிபட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிதர்சனமான உண்மையை உங்களுக்கு அது காட்டி கொடுக்கும், வழியும் கொடுக்கும். நிறைய பேருக்கு என்னன்னா கைட் பண்ண சரியான ஆள் இருக்காது. ஆனால் தெய்வம் இந்த இடத்துல கைட் பண்ணும். ஏன்னா பிரதோஷ வழிபாடுக்கு அவ்வளோ உன்னதமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தேய்பிறை துவாதசியில் இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது, ஒரு பிடி சோறு எடுத்து துவாதசி திதியில் பிரதோஷ காலங்களில் நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது அது 1000 மடங்கு பலனை எக்ஸ்ட்ரா கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு சுபிட்சம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்ற மாற்று கருத்துக்கே இல்லை. இப்போ ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆலயங்களுக்கு செல்வது சாலவும் நன்று அப்படிங்கிறத பொறுத்து தினமும் ஆலயத்துக்கு போகிறது உங்களுக்கு கணக்கு கிடையாது. பிரதோஷ காலங்களில் போகிறது மிக சிறப்பு. சிவ வழிபாடுலே போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் மாறுறது இந்த 11 பிரதோஷத்துலேயே தெரிஞ்சு போயிடும். நல்ல விசேஷமான நாள். நம்ம இப்போ ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். குடும்ப வாழ்க்கையில நடக்கின்ற நெருக்கடிகள்லாம் விலகி இப்போது நல்ல சுபிஷமான நிலைமைகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு பொருள் வரவு, பண வரவு அப்படிங்கிறனால அதிகரித்து காட்டும். நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு சுப நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடக்கும். நிறைய பேர் சொந்தக்காரங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி உறக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். குழந்தைங்க வழியாக, குடும்பத்து வழியாக நிறைய மகிழ்ச்சிகரமான செய்திகள் இன்னைக்கு வரும். இன்னைக்கு உத்தியோகத்தில், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கு திசா புத்திகள் ஏதாவது வேற மாதிரி இருந்தால் மட்டுமே பலன் வந்து கொஞ்சம் 50% குறையும். உங்கள் திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இம்பேக்டாக கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு மேஷராசிக்காரங்க பண்ணலாம். மேஷராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நந்திகேஸ்வரருக்கு போயிட்டு ஒரு சின்ன மணி கட்டிடுவாங்க. நந்திகேஸ்வரர் பிரதோஷ காலங்களில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது எதை நோக்கி நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த ஆசை நிறைவேறக்கூடிய நல்ல நாள். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு உத்தியோகத்தில் தொழிலில் லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய நல்ல நாள். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணிக்கு செல்லக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளி வருவீங்க. நிறைய பேர் தொழிலில் நல்ல மாற்றம், முன்னேற்றம், உத்தியோகத்தில் அரசாங்க வழியில் உதவி, லோன் கேட்காதவங்க லோன் இன்னைக்கு கிடைக்கும்.
திடீர் எதிர்பாராத விதமாக பொருள் வரவு பண வரவுலாம் அதிகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள். மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு பண்ணுறது, வெள்ளை துணியை நந்திகேஸ்வரருக்கு தானமாக கொடுக்கறது இன்னைக்கு ரொம்ப நல்ல பலனாக கொடுத்துரும். நல்ல செய்தொழிலில் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துரும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க முயற்சியினால் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி எதிர்கொள்வீங்க. உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு சிறு சிறு தொந்தரவுகள் எல்லாம் இப்போ விலகும். அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். குழந்தைங்கனால ஒரு நிம்மதி கிடைக்கும். குழந்தைங்க ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனித்து பார்க்கணும். அது மட்டும்தான் உங்களுக்கு சவாலாக இருக்கும். மற்றபடி எல்லா விஷயத்திலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாள். உங்கள் முயற்சிக்கேற்ப அது சாத்தியமாகும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் நந்திகேஸ்வரரை வழிபடுறது ரொம்ப நல்லது. நந்திகேஸ்வரருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி வழிபட்டால் மிதுன ராசிக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களை பற்றி உயர்வா எண்ணக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடிய நாள். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். உயர்வு அப்படிங்கும் போது உங்களை பற்றி தவறாக யோசிச்சுட்டு இருக்கவங்களாம் இன்னைக்கு உயர்வாக யோசிப்பாங்க. அந்த மனுஷன் மாதிரி இல்லைப்பா, ரொம்ப நல்ல ஒருப்பா, நல்ல பொண்ணுப்பா, அவங்கள போய் தவறாக புரிஞ்சுக்கிட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வரும். லோன் வந்து நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். உங்களுடைய பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். நிறைய பேரோட உதவி இன்னைக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்குற விஷயம் கேட்டிங்கன்னா இன்னைக்கு கிடைக்கும் எல்லாமே. கைமேல் பலன் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கடகராசிக்காரங்க இருக்கு. இந்த அஷ்டம சனி பாதிப்பு, சில திசாபூத்திகள் பாதிப்புனால தான் கடகராசிக்கு கொஞ்சம் சோர்வு நிலை இருக்கும். தடை தாமதங்களை போர்க்க ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்னைக்கு பிரதோஷ காலங்களில் 5 அபிஷேக பொருளை கொடுத்து, இல்லை 3 அபிஷேக பொருளை கொடுத்து சந்திரனை இன்னைக்கு இரவு நேரங்களில் வழிபட்டு நீங்கள் பிரதோஷ காலங்களில் வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செயல்படுவீங்க. தன்னை போல வந்து உங்களுக்கு உதவுவாங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய நீங்கள் சில இடத்துல தடுமாறும் போது இறை வழிபாடு ரொம்ப கை கொடுக்கும். மெடிடேஷன் பண்ணுங்க. சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய வீர தீர மனம் கொண்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வரும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரத்தில் செய்கிற தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாளில் பிரதோஷ வழிபாடு பண்ணுறது நன்மைகளை கொடுக்கும். மாலை வேளைகளில் 5 அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து வழிபட்டு வந்தீங்கன்னா பால், தயிர், அந்த மஞ்சள், திருமஞ்சனம், அதன் பிறகு வாசனை திரவியங்களை பன்னீர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுங்க. ரொம்ப நல்ல பலன்களும் இந்த 5 பொருள் கொடுக்கும். தேன் கூட வாங்கி கொடுக்கலாம். ஒத்தப்படையெல்லாம் வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருள் 3, 5, 9 அந்த மாதிரி கொடுங்க. ரொம்ப நல்ல பலன் சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்கள் வரவுகள் அதிகரிக்கக்கூடியவர், தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதுலாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. நிறைய விஷயங்கள் உங்களுடைய மாற்றங்கள் இன்னைக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், அதன் மூலியமாக ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். ஸ்டார்ட் அப் கம்பெனி வைக்கிறேங்க, எனக்கு லாபமே வரல, இன்னைக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய பொருள் உதவி எங்கே கேட்டாலும் இன்னைக்கு கிடைக்கும். பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும் தாராளமாக. இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய வளர்ச்சியை பிரம்மாண்டத்தை நோக்கி செயல்படுவீங்க. உங்களுடைய குழந்தைங்களை மட்டும் கவனித்து பாருங்கள், அது மட்டும் முக்கியமானது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சிவ வழிபாடு, நந்திகேஸ்வரர் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். 5 அபிஷேக பொருளை கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலனை கிடைக்கும். நீங்கள் 5 அபிஷேக பொருளை வாங்க கொடுக்க முடியலன்னா ஒரு 3 அபிஷேகம், ஒரு பால், தயிர், ஒரு மஞ்சள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொடுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை மனதார நந்திகேஸ்வரருக்கு கொடுக்கும்போது அருகம்புல் மாலையை இல்லை அட்லீஸ்ட் அதை சாத்தும் போதாவது ரொம்ப நல்ல பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் கன்னிராசிக்காரங்க. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நல்ல நாள். சொல்வாக்கம் செல்வாக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள். மாணவர்களுக்கு தேர்வுகளில் வெற்றி. பெண்களுக்கு உங்களுடைய வாக்கு சாதியத்தில் காரிய சாதிக்கக்கூடிய நல்ல நாள். ஆண்களாக இருப்பின் அந்த உத்தியோகத்திலேயே தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பெண்களுக்கு ஒரு உமன் என்டர்பிரனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்தும். எந்த விஷயங்களும் தோல்வியிலேருந்து வெற்றியை கன்வெர்ட் பண்ணக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு லக்ஸூரியஸான ஒரு லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு சாத்தியமாகும். என்ன ஆசை நினைக்கிறீங்களோ அது நிறைவேறக்கூடிய நாள். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்கு இன்றைக்கி இருப்பீங்க. லக்ஸூரியஸாக ஏதாவது வீடு கட்டணும், பொருள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிடுவீங்க. நிறைய சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்களுக்கு வரலாறு காண முடியாத சில சாதனைகளை விருச்சிக ராசிக்காரங்க பண்ணும். மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு நந்திகேஸ்வரருக்கு சும்மா சிம்பிளாக போயிட்டு இந்த அரளி பூலாம் விற்கிது இல்லையா, அது மாலையாக தொடுத்து கூட நீங்கள் போடுங்க. வெள்ளை மலர்கள், வாசனை மலர்கள் வாங்கி கொடுங்க. 5 அபிஷேக பொருளை முடிஞ்சால் கொடுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் வசதி பத்தலைன்னா ஏதாவது ஒரு பூ வாங்கி கொடுங்க. இந்த சிகப்பு கலரில் பூ இருக்கும் இல்லைங்களா, இந்த ஆரஞ்சு கலரில், அந்த ஆரஞ்சு கலர் பூவெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மை அதிக அளவில் ஏற்படும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள், அசதி அப்படிங்கிறது ஏற்படும். பயணங்களால் ஒரு சில லாபங்களும் கிடைக்கும். நெடுதூர பயணம், சிறு தூர பயணம் இன்னைக்கு ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடைபெறும். பயணங்கள்னால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. குருவுடைய ஆசீர்வாதம் பெற்ற தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு குரு வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வேண்டிட்டு பிரதோஷ வழிபாடு பண்ணுறது ரொம்ப மேன்மைகளை கொடுக்கும். மஞ்சள் நிற பூக்களை பிரதோஷ வழிபாடுக்கு கொடுக்கறது, மஞ்சள் நிற பொருட்களை அபிஷேக பொருளாக கொடுப்பது மிகப்பெரிய மேன்மையை உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துரும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு பெருமை அதிகரிக்கக்கூடிய நாள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போற்றுதலுக்குரிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். மகர ராசியில பெரிய வெற்றிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ராசி அதிபதி சனி உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறார் இனிமேட்டு. இன்னைக்கு உங்களை அதிக அளவில் போற்றி புகழக்கூடிய நல்ல நாளாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மகர ராசிக்காரங்க சிவ வழிபாடு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதுவும் பிரதோஷ காலங்களில் 3 பொருள் 5 பொருள் அபிஷேக பொருளை கொடுத்து தயிர் சாதத்தை தானமாக கொடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. நன்மைகள் ஏற்பட இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. உங்களுடைய கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க நல்ல செய்திகளால் இன்னைக்கு மகிழ்ச்சி வரக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அறிவு சிறந்த ஒரு குழந்தைங்களால் பெருமை அடையக்கூடிய நாள். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. உத்தியோகத்தில் மேன்மை, அரசாங்க வழியில உதவி, அரசியல்வாதிகளால் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும். உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்திவிடும். கும்பராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக பிரதோஷ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். பிரதோஷத்துக்கு உங்களால் முடிஞ்சால் அன்னதானங்களை பெறுறது கொடுக்கறது ரொம்ப நல்லது. கொஞ்சமாக எடுத்துகிட்டு போவாதீங்க. ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்ச 1 கிலோ சாதம் அந்த மாதிரி தயிர் சாதத்தை விநியோகிச்சுட்டு வர்றது இந்த கும்பராசிக்கு இந்த ஜென்மசனியினால் வருகின்ற பாதிப்பு குறையும். இந்த பிரதோஷ வழிபாடு பிற தோஷங்களால் வந்து அது சந்தோஷமாக மாறக்கூடிய சூழ்நிலையாக இந்த பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். இந்த கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு பாராட்ட குவியக்கூடிய நாள். மிகப்பெரிய ஒரு சரிய செயல்களை சாதித்து காட்டுவீர்கள். இந்த பாராட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உரியதாக கூடிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுப்பதற்கு வெள்ளத்தை தின்பதனால் சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பு குறையும். விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பாராட்டு மலையில் நீங்கள் நினைவீர்கள். உத்திரட்டாதி மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது. வழிபாடுக்கு மட்டும் செல்லலாம். சிவ வழிபாடு பண்ணுறது, நந்திகேஸ்வரருக்கு ஹோம பூஜைகளை கலந்துப்பது, அதே மாதிரி அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுத்தே ஆகும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் ஆரோக்கியமும் மன நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.